ஓம் தன்வந்திரி மந்திரத்தின் அதீத ஆற்றலும் ஆயுள் தரும் அருட்சக்தியும். ஓம் மருத்துவ தெய்வத்தின் மகிமை, மந்திர ஜபத்தின் விசுவாசம், உடல் மனநலம் பராமரிக்கும் ஆன்மீக வழி. பெரிய நீல வைரம் தன்வந்திரி என்றால் என்ன? தன்வந்திரி என்பது ஆயுள், மருத்துவம் மற்றும் ஆரோக்கியத்தின் கடவுள். இந்த உலகில் தோன்றிய மூன்றாவது அவதாரமான அவர் சங்கம், சக்கரம், சுதர்சனம் மற்றும் அமிர்த கலசம் ஆகியவற்றை கையில் ஏந்தி பவனிக்கிறார். அனைத்து வைத்தியர்களுக்கும் குரு மற்றும் அனைத்து உயிர்களுக்கும் சிகிச்சை கடவுளாக அவர் போற்றப்படுகிறார். அவர் வழங்கிய ஆயுர்வேதம் என்பது சாஸ்திரமாக, மருத்துவ அறிவாக உலகெங்கும் பரவி உள்ளது. பெரிய நீல வைரம் தன்வந்திரி அவதார புராண வரலாறு. சமுத்திர மத்தனத்தின் போது தேவாசுரர்கள் அமிர்தத்தை தேடினர். அப்போது அமிர்த கலசத்தை கொண்டு தோன்றியவர் தான் தன்வந்திரி பகவன். இவர் அஷ்ட திக்குகளுக்கும் அருள் வழங்கும். நோய்கள், காயங்கள், வீக்கங்கள் மற்றும் பீதி ஆகியவற்றை அகற்றும். உயிர் சக்தியை தூண்டும், பிராண வலிமையை தரும். பெரிய நீல வைரம் தன்வந்திரி மந்திரத்தின் முழு வடிவம். வழிபடுவதற்கு பயன்படும் பாசிமணிகள். தன்வந்திரி மந்திரம் பிரமம் சூத்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரியே அமிர்தகலச ஹஸ்தாய சர்வாமய விநாஷ்னாய திரைலோகியநாதாய ஸ்ரீமகாவிஷ்ணவே நம. ஒளி வீசும் நட்சத்திரம் சுருக்கமாக. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி நம. பெரிய நீல வைரம் மந்திர விளக்கம். ஓம் பிரபஞ்ச சக்தி நமோ பகவதே வாசுதேவாய விஷ்ணுவுக்கு வணக்கம். தன்வந்திரியே மருத்துவ தெய்வத்தை நினைவு. அமிர்த கலச ஹஸ்தாய கைப்பிடியில் அமிர்தம் அமரத்துவம். சர்வாமய விநாஷ்னாய அனைத்து நோய்களையும் நீக்கும். திரைலோகியநாதாய மூன்று உலகங்களின் அரசர். ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம மகாவிஷ்ணுவிற்கு வணக்கம். பெரிய நீல வைரம் மந்திர ஜபத்தின் ஆன்மீக நன்மைகள். நன்மைகள் விளக்கம். மூளை மன அமைதி அலைபாயும் சிந்தனைகளை அடக்கும். வலுவான தசைகள் உடல் வலிமை தோஷங்களை போக்கி பிராண சக்தி சேர்க்கும். ஸ்டெத்தாஸ்கோப் நோய் தடுப்பு நோய்களுக்கான பிரவேச வாயிலை அடைக்கும். மூலிகை தீவிர சிகிச்சை நேரத்தில் ஆதாரம் கீமோதெரபி, சர்ஜரி, வயிற்று சுவாசக் கோளாறுகள். பத்மாசனம் ஆன்மீக ஒளி தன்னம்பிக்கை, தன்னிலை, தானந்த நிலை. பெரிய நீல வைரம் மந்திரம் ஜபிக்க வேண்டிய சிறந்த நேரங்கள். ஒன்று. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முதல் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் வரையன். இரண்டு. வெள்ளிக்கிழமை ஆயுர்வேத கடவுளின் அருள் மிகுந்த நாள். மூன்று. திதி பஞ்சமி பூரணிமா புனித சக்தி சுழற்சி. பெரிய நீல வைரம் தன்வந்திரி மந்திர ஜப விரத விதிகள். ஒன்று. தவணை குறித்த ஜபம் நூற்று எட்டு முறை அல்லது ஆயிரத்து எட்டு முறை தினமும்.
இரண்டு. தூய்மையான இடத்தில் நின்று கண்கள் மூடி நாசி வழியாக சுவாசம் கட்டுப்படுத்தி. மூன்று. தாமரை அல்லது நவமணிகளை கொண்ட மாலை பயன்படுத்தலாம். நான்கு. நெய்தீபம் ஏற்றி சக்தி ஆவாகனம் செய்து. ஐந்து. நைவேத்தியம் பனங்கற்கண்டு, பசும்பால், ஆவின் மோர். பெரிய நீல வைரம் தன்வந்திரி வழிபாட்டில் மேற்கொள்ள வேண்டிய ஹோமம் மற்றும் பூஜை. ஒளி வீசும் நட்சத்திரம் தன்வந்திரி ஹோமம். பாபங்களை நிவர்த்தி செய்யும். உடல் உயிரின் எதிர்வினைகளை சமன் செய்யும். ஹோமத்தில் உபயோகப்படுத்த வேண்டியவைகள்: நாவல் இலை, வேம்பு இலை, கந்தக வில்வம், நவதானியங்கள், நவசக்தி பூஜை துறவி, பிராணாயாம ஹோமம். பெரிய நீல வைரம் தன்வந்திரி வழிபாட்டின் மருத்துவ அனுபவங்கள். ஒன்று. மூட்டுவலி, ருமாட்டிசம். மந்திரம் ஜபித்து மூட்டில் வைத்த விபூதி கொண்டு நிவாரணம். இரண்டு. ஆஸ்துமா மற்றும் மூச்சுத் தடைகள். ஹோம புகையை வாசிக்க விரதம். மூன்று. கேன்சர் நோயாளிகள். ஜபத்தில் பிராண சக்தி அதிகரித்து சக்தி வாய்ந்த எதிர்ப்பு அமைப்பு. நான்கு. தூக்கம் மற்றும் மன அழுத்தம். தினசரி இரவில் இருபத்தொன்று முறை ஜபம். ஐந்து. சுழற்சி பிரச்சனை பிசிஓடி. தன்வந்திரி ஹோமம் மாதத்தில் ஒரு முறை. பெரிய நீல வைரம் தன்வந்திரி வழிபாடுக்கான சிறப்பு தலங்கள். வேலூர் ஸ்ரீ தன்வந்திரி ஆலயம் தமிழ்நாட்டின் முக்கிய தீர்த்தஸ்தலம். திருவான்மியூர் தன்வந்திரி பீடம் தினசரி ஹோமம் நடைபெறும். ஸ்ரீபெரும்புதூர் தன்வந்திரி கோவில் சர்வநோய் நிவாரண கஷேத்திரம். திருப்பதி அருகே தன்வந்திரி யந்திர மண்டலம் யந்திர பூஜை நிகழும் புனித பூமி. பெரிய நீல வைரம் தன்வந்திரி மந்திரம் சத்திய அனுபவங்கள். வயிற்று புண்கள் கொண்ட ஒரு நோயாளி தினமும் மந்திரம் ஜபித்ததில் வீக்கம் குறைந்து சிறுநீரக செயல்பாடு மேம்பட்டது. பார்மாகோ நிறுவன சிஇஓ தன்வந்திரி ஜபம் மூலம் மன அழுத்தம் குறைந்து முக்கிய முடிவுகளை எளிதில் எடுத்தார். மூன்றாம் நிலை புற்றுநோய் ஹோமம், ஜபம், காயகல்ப ஆயுர்வேத சிகிச்சைகளுடன் நோய்நிலை மாறியது. பெரிய நீல வைரம் தன்வந்திரி மந்திரம் மற்றும் அக்னி சூத்திர பிணைப்புகள். ஜபத்தின் ஒலி அலைகள் சுவாதிஷ்டான சக்கிரம், அநாகத சக்கிரம் ஆகியவற்றில் அதிர்வெழுப்புகின்றன. இந்த அதிர்வுகள் மூளை, ஹார்மோன்கள் மற்றும் தசைகள் மீது நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. வாக் சக்தி, ஸ்பீச் ஹீலிங் இந்த மந்திரத்தில் அடங்கியிருக்கும். பெரிய நீல வைரம் குழந்தைகளுக்கான தன்வந்திரி மந்திர பயிற்சி. தினமும் பதினொன்று முறை சொல்லி விடுங்கள். குழந்தை மனதில் நம்பிக்கை, பயமின்மை, ஆரோக்கிய சிந்தனைகள் ஊட்டப்படும். காய்ச்சல், இருமல் போன்ற நாட்பட்ட பிரச்சனைகளில் கூட அனுபவச் சரியான நிவாரணம். பெரிய நீல வைரம் சர்வ நோய் நிவாரண தன்வந்திரி இயந்திரம். மஞ்சள் காகிதத்தில் தாமரை வடிவில் வரைந்து அதில் மந்திரம் எழுதி பூஜையறையில் வைக்கலாம். மூலிகை தர்ப்பணம், வாஸ்து வாசனம் ஆகியவற்றுடன் பூஜையில் இணைக்கலாம். பெரிய நீல வைரம் ஜீவநிலை மாற்றும் தன்வந்திரி வழிபாட்டு திட்டம். தினமும் நூற்று எட்டு முறை ஜபம் மூன்று வேளைகளில். வாரத்துக்கு ஒரு முறை நவதானிய நைவேத்தியம். மாதத்துக்கு ஒரு முறை தன்வந்திரி ஹோமம்.
நெல்லிக்காய், வேம்பு இலை, இஞ்சி, வெண்டையால் பகவானுக்கு அபிஷேகம். பரிகார யாத்திரை திருப்பதி, திருவாரூர். பெரிய நீல வைரம் சிகிச்சை என்றால் அது தன்வந்திரி அருள். நமக்கு வரும் ஒவ்வொரு நோயும் நம் உடலின் சமநிலை சரிவரவில்லை என்பதை குறிக்கும். ஆனால் அது ஒரு தண்டனை அல்ல, ஒரு அழைப்பு. தன்வந்திரி மந்திரம் என்பது அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் ஆரோக்கியம் தரும். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் மன உறுதியை வளர்க்கும். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் ஆன்மீக ஒளியை பரப்பும். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் மருந்துக்கும் மேலான அருள் மருந்து. அதனால் தான் தினமும் ஒரு சில நிமிடங்கள் இந்த மந்திரத்தை ஓதுங்கள். மாற்றம் உங்கள் உடலிலும் உள்ளத்திலும் வாழ்விலும் உங்களுக்கு தெரியும். கூப்பிய கைகள். ஓம் ஸ்ரீ தன்வந்திரி நம. எல்லா உயிர்களுக்கும் அருள்மருந்தாக விளங்கட்டும். கூப்பிய கைகள். தகவல்கள். தன்வந்திரி பகவான் தான் பூமியை தோற்றுவித்தவர் என்றும் இவர் காசியின் மன்னராக கருதப்படுபவர் என்றும் புராணங்கள் சொல்கின்றன. விஷ்ணு புராணத்தின் படி காசியை ஆண்ட திவோதசா என்ற மன்னரின் முன்னோராக தன்வந்திரி கருதப்படுகிறார். இவர் கையில் ஆயுர்வேத நூல், அமிர்த கலசம் ஆகியவற்றை வைத்தபடி காட்சி தருகிறார். தன்வந்திரி நியதியில் அனைத்து மருத்துவ செடிகள் பற்றிய குறிப்புகளும் உள்ளன. தன்வந்திரி பகவான் அவதரித்த தந்தேராஸ் தினமே தேசிய ஆயுர்வேத தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தீபாவளி பண்டிகையின் துவக்கமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இது தன்வந்திரி பகவானை வழிபடுவதற்குரிய நாளாகும். கோவிலில் சென்று தன்வந்திரி பகவானை தரிசிக்க முடியாவிட்டாலும் எளிமையாக வீட்டிலேயே பலரும் தங்களின் நோய்கள் தீருவதற்காக விரதம் இருப்பது வழக்கம். இந்து புராணங்களின்படி மருத்துவத்தின் கடவுளாக போற்றப்படுபவர் தன்வந்திரி பகவான். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து தெய்வங்களுக்கும் மருத்துவராக கருதப்படுகிறார். மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் ஒன்றாக குறிப்பிடாவிட்டாலும் தன்வந்திரி மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறார். பழங்கால மருத்துவம் என போற்றப்படும் ஆயுர்வேத மருத்துவ முறையை அளித்தவர் இவரே. அதனால் இவரை ஆயுர்வேதத்தின் தந்தை என்றும் குறிப்பிடுகிறார்கள். புராணங்களின்படி மரணம் இல்லாத நிலையை பெற வேண்டும் என்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை எடுப்பதற்காக பாற்கடலை கடைந்தனர். அப்போது ஐப்பசி மாத தேய்பிறையின் பதின்மூன்றாவது நாளில் பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டவரே தன்வந்திரி பகவான். இவர் அவதரித்த தினத்தையே தந்தேராஸ் தினமாக வடஇந்தியர்கள் கொண்டாடுகிறார்கள். இளமையான வலிமையான தோற்றம் கொண்டவர் தன்வந்திரி பகவான். அகன்ற மார்பும் கருநீல நிற தோற்றத்தையும் கொண்டவர். வலிமையான கரங்கள், சிவந்த கண்கள், சிங்கத்தை போன்ற நடையும் கொண்டவர். மஞ்சள் நிற ஆடை, எண்ணெயின் அபிஷேகம் செய்யப்பட்ட சுருண்ட முடி, மின்னுள் முத்துக்கள் கொண்ட காதணிகளுடன் காட்சி அளிக்கக்கூடியவர் தன்வந்திரி பகவான். பாற்கடலில் இருந்து தோன்றியவர் என்பதால் கையில் சங்கு, சக்கரம், மூலிகைகள், அமிர்த கலசம் ஆகியவற்றை தனது நான்கு திருக்கரங்களில் ஏந்தியவராக காட்சி அளிக்கிறார் தன்வந்திரி.
தன்வந்திரி பகவான் நூற்று எட்டு போற்றி சகல நோய்களையும் போக்கும் அற்புத மந்திர. தன்வந்திரி பகவான் அவதரித்த தந்தேராஸ் தினத்தில் வடக்கு நோக்கி விளக்கேற்றி வடகிழக்கில் சுடர் எரியும் படி வாசலுக்கு அருகில் விளக்கேற்றி தன்வந்திரி பகவானை நம்முடைய வீட்டிற்கு வரவேற்க வேண்டும். இதனால் நல்ல ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் கிடைக்கும். தன்வந்திரி பகவானுக்குரிய மந்திரத்தை தினமும் கூறி வந்தால் அனைத்து விதமான நோய்களில் இருந்தும் விடுபடலாம் என்பது நம்பிக்கை. தன்வந்திரி அவதார தினத்தில் ஆடைகளை தானமாக வழங்கலாம். யமனுக்குரிய யமாஷ்டகம் படித்தால் கொடுமையான நோய்கள் பிடிக்காமல் மரண பயம், துர்மரணம் ஏற்படாமல் தீர்க்கமான ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெற்று வாழ முடியும். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமின்றி அவர்களுக்காக எவர் ஒருவர் தன்வந்திரி பகவானை வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து தன்வந்திரி மந்திரம் சொல்லி வழிபட்டாலும் அவர்கள் நோயிலிருந்து விடுபட வழி கிடைக்கும். தீராத நோயையும் தீர்க்கும் தன்வந்திரி பகவான் பற்றிய அரிய தகவல்கள். தன்வந்திரி பகவான் தான் பூமியை தோற்றுவித்தவர் என்றும் இவர் காசியின் மன்னராக கருதப்படுபவர் என்றும் புராணங்கள் சொல்கின்றன. விஷ்ணு புராணத்தின் படி காசியை ஆண்ட திவோதசா என்ற மன்னரின் முன்னோராக தன்வந்திரி கருதப்படுகிறார். இவர் கையில் ஆயுர்வேத நூல், அமிர்த கலசம் ஆகியவற்றை வைத்தபடி காட்சி தருகிறார். தன்வந்திரி நியதியில் அனைத்து மருத்துவ செடிகள் பற்றிய குறிப்புகளும் உள்ளன. தன்வந்திரி பகவான் அவதரித்த தந்தேராஸ் தினமே தேசிய ஆயுர்வேத தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தீபாவளி பண்டிகையின் துவக்கமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இது தன்வந்திரி பகவானை வழிபடுவதற்குரிய நாளாகும். கோவிலில் சென்று தன்வந்திரி பகவானை தரிசிக்க முடியாவிட்டாலும் எளிமையாக வீட்டிலேயே பலரும் தங்களின் நோய்கள் தீருவதற்காக விரதம் இருப்பது வழக்கம். தன்வந்திரி பகவான் இந்து புராணங்களின்படி மருத்துவத்தின் கடவுளாக போற்றப்படுபவர் தன்வந்திரி பகவான். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்ல அனைத்து தெய்வங்களுக்கும் மருத்துவராக கருதப்படுகிறார். மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் ஒன்றாக குறிப்பிடாவிட்டாலும் தன்வந்திரி மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறார். பழங்கால மருத்துவம் என போற்றப்படும் ஆயுர்வேத மருத்துவ முறையை அளித்தவர் இவரே. அதனால் இவரை ஆயுர்வேதத்தின் தந்தை என்றும் குறிப்பிடுகிறார்கள். புராணங்களின்படி மரணம் இல்லாத நிலையை பெற வேண்டும் என்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை எடுப்பதற்காக பாற்கடலை கடைந்தனர். அப்போது ஐப்பசி மாத தேய்பிறையின் பதின்மூன்றாவது நாளில் பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டவரே தன்வந்திரி பகவான். இவர் அவதரித்த தினத்தையே தந்தேராஸ் தினமாக வடஇந்தியர்கள் கொண்டாடுகிறார்கள். தன்வந்திரியின் தோற்றம். இளமையான வலிமையான தோற்றம் கொண்டவர் தன்வந்திரி பகவான். அகன்ற மார்பும் கருநீல நிற தோற்றத்தையும் கொண்டவர். வலிமையான கரங்கள், சிவந்த கண்கள், சிங்கத்தை போன்ற நடையும் கொண்டவர். மஞ்சள் நிற ஆடை, எண்ணெயின் அபிஷேகம் செய்யப்பட்ட சுருண்ட முடி, மின்னுள் முத்துக்கள் கொண்ட காதணிகளுடன் காட்சி அளிக்கக்கூடியவர் தன்வந்திரி பகவான்.
பாற்கடலில் இருந்து தோன்றியவர் என்பதால் கையில் சங்கு, சக்கரம், மூலிகைகள், அமிர்த கலசம் ஆகியவற்றை தனது நான்கு திருக்கரங்களில் ஏந்தியவராக காட்சி அளிக்கிறார் தன்வந்திரி. தன்வந்திரி வழிபாடு. தன்வந்திரி பகவான் அவதரித்த தந்தேராஸ் தினத்தில் வடக்கு நோக்கி விளக்கேற்றி வடகிழக்கில் சுடர் எரியும் படி வாசலுக்கு அருகில் விளக்கேற்றி தன்வந்திரி பகவானை நம்முடைய வீட்டிற்கு வரவேற்க வேண்டும். இதனால் நல்ல ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் கிடைக்கும். தன்வந்திரி பகவானுக்குரிய மந்திரத்தை தினமும் கூறி வந்தால் அனைத்து விதமான நோய்களில் இருந்தும் விடுபடலாம் என்பது நம்பிக்கை. தன்வந்திரி அவதார தினத்தில் ஆடைகளை தானமாக வழங்கலாம். யமனுக்குரிய யமாஷ்டகம் படித்தால் கொடுமையான நோய்கள் பிடிக்காமல் மரண பயம், துர்மரணம் ஏற்படாமல் தீர்க்கமான ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெற்று வாழ முடியும். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமின்றி அவர்களுக்காக எவர் ஒருவர் தன்வந்திரி பகவானை வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து தன்வந்திரி மந்திரம் சொல்லி வழிபட்டாலும் அவர்கள் நோயிலிருந்து விடுபட வழி கிடைக்கும். தன்வந்திரி மந்திரம். ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய வாசுதேவாய தன்வந்திரையே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வபய விநாசனாய சர்வரோக நிவாரணாய த்ரிலோகாய பதையே த்ரிலோகிய நிதையே ஸ்ரீ மகா விஷ்ணு ஸ்வரூபாய ஸ்ரீ தன்வந்திரி ஸ்வரூபாய ஸ்ரீ ஸ்ரீ ஔஷ்டாய சக்ர நாராயணா நமஹ. மந்திரத்தின் பொருள்: சுதர்சன வாசுதேவ தன்வந்திரி என போற்றப்படும் கடவுளை வணங்குகிறோம். அவர் மரணம் இல்லாத வாழ்வு தரும் அமிர்த கலவசத்தை கையில் ஏந்தியவராக உள்ளார். அவர் அனைத்து நோய்கள், பயங்கள் ஆகியவற்றை அகற்றக்கூடியவர். மூன்று உலகங்களையும் காப்பவர் அவரே. ஆத்மாவை தூய்மையாக்கி குணப்படுத்தக்கூடியவர் அவரே. ஆயுர்வேதத்தின் கடவுளான அவரை வணங்குவோம். தன்வந்திரி பகவானுக்கு இந்தியாவின் பல பகுதிகளிலும் கோவில் உள்ளது. இவற்றில் பெரும்பாலான கோவில்கள் தென்னிந்தியாவிலேயே உள்ளன. இது தவிர மகாராஷ்டிரா, ஒடிசா, உத்தரப்பிரதேசம், நேபாளம் ஆகிய இடங்களிலும் தன்வந்திரி பகவானுக்கு கோவில்களும் சன்னதிகளும் உள. தீராத நோயையும் தீர்க்கும் தன்வந்திரி பகவான் பற்றிய அரிய தகவல்கள். தன்வந்திரி பகவான் தான் பூமியை தோற்றுவித்தவர் என்றும் இவர் காசியின் மன்னராக கருதப்படுபவர் என்றும் புராணங்கள் சொல்கின்றன. விஷ்ணு புராணத்தின் படி காசியை ஆண்ட திவோதசா என்ற மன்னரின் முன்னோராக தன்வந்திரி கருதப்படுகிறார். இவர் கையில் ஆயுர்வேத நூல், அமிர்த கலசம் ஆகியவற்றை வைத்தபடி காட்சி தருகிறார். தன்வந்திரி நியதியில் அனைத்து மருத்துவ செடிகள் பற்றிய குறிப்புகளும் உள்ளன. தன்வந்திரி பகவான் அவதரித்த தந்தேராஸ் தினமே தேசிய ஆயுர்வேத தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தீபாவளி பண்டிகையின் துவக்கமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இது தன்வந்திரி பகவானை வழிபடுவதற்குரிய நாளாகும். கோவிலில் சென்று தன்வந்திரி பகவானை தரிசிக்க முடியாவிட்டாலும் எளிமையாக வீட்டிலேயே பலரும் தங்களின் நோய்கள் தீருவதற்காக விரதம் இருப்பது வழக்கம்.
தன்வந்திரி பகவான். இந்து புராணங்களின்படி மருத்துவத்தின் கடவுளாக போற்றப்படுபவர் தன்வந்திரி பகவான். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து தெய்வங்களுக்கும் மருத்துவராக கருதப்படுகிறார். மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களில் ஒன்றாக குறிப்பிடாவிட்டாலும் தன்வந்திரி மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறார். பழங்கால மருத்துவம் என போற்றப்படும் ஆயுர்வேத மருத்துவ முறையை அளித்தவர் இவரே. அதனால் இவரை ஆயுர்வேதத்தின் தந்தை என்றும் குறிப்பிடுகிறார்கள். புராணங்களின்படி மரணம் இல்லாத நிலையை பெற வேண்டும் என்பதற்காக தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை எடுப்பதற்காக பாற்கடலை கடைந்தனர். அப்போது ஐப்பசி மாத தேய்பிறையின் பதின்மூன்றாவது நாளில் பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டவரே தன்வந்திரி பகவான். இவர் அவதரித்த தினத்தையே தந்தேராஸ் தினமாக வடஇந்தியர்கள் கொண்டாடுகிறார்கள். வலம்புரி விநாயகரை வழிபடும் போது செய்யக்கூடாத ஒன்பது தவறுகள். தன்வந்திரியின் தோற்றம். இளமையான வலிமையான தோற்றம் கொண்டவர் தன்வந்திரி பகவான். அகன்ற மார்பும் கருநீல நிற தோற்றத்தையும் கொண்டவர். வலிமையான கரங்கள், சிவந்த கண்கள், சிங்கத்தை போன்ற நடையும் கொண்டவர். மஞ்சள் நிற ஆடை, எண்ணெயின் அபிஷேகம் செய்யப்பட்ட சுருண்ட முடி, மின்னுள் முத்துக்கள் கொண்ட காதணிகளுடன் காட்சி அளிக்கக்கூடியவர் தன்வந்திரி பகவான். பாற்கடலில் இருந்து தோன்றியவர் என்பதால் கையில் சங்கு, சக்கரம், மூலிகைகள், அமிர்த கலசம் ஆகியவற்றை தனது நான்கு திருக்கரங்களில் ஏந்தியவராக காட்சி அளிக்கிறார் தன்வந்திரி. தன்வந்திரி பகவான் நூற்று எட்டு போற்றி சகல நோய்களையும் போக்கும் அற்புத மந்திரம். தன்வந்திரி வழிபாடு. தன்வந்திரி பகவான் அவதரித்த தந்தேராஸ் தினத்தில் வடக்கு நோக்கி விளக்கேற்றி வடகிழக்கில் சுடர் எரியும் படி வாசலுக்கு அருகில் விளக்கேற்றி தன்வந்திரி பகவானை நம்முடைய வீட்டிற்கு வரவேற்க வேண்டும். இதனால் நல்ல ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் கிடைக்கும். தன்வந்திரி பகவானுக்குரிய மந்திரத்தை தினமும் கூறி வந்தால் அனைத்து விதமான நோய்களில் இருந்தும் விடுபடலாம் என்பது நம்பிக்கை. தன்வந்திரி அவதார தினத்தில் ஆடைகளை தானமாக வழங்கலாம். யமனுக்குரிய யமாஷ்டகம் படித்தால் கொடுமையான நோய்கள் பிடிக்காமல் மரண பயம், துர்மரணம் ஏற்படாமல் தீர்க்கமான ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெற்று வாழ முடியும். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமின்றி அவர்களுக்காக எவர் ஒருவர் தன்வந்திரி பகவானை வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து தன்வந்திரி மந்திரம் சொல்லி வழிபட்டாலும் அவர்கள் நோயிலிருந்து விடுபட வழி கிடைக்கும். தன்வந்திரி மந்திரம். ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய வாசுதேவாய தன்வந்திரையே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வபய விநாசனாய சர்வரோக நிவாரணாய த்ரிலோகாய பதையே த்ரிலோகிய நிதையே ஸ்ரீ மகா விஷ்ணு ஸ்வரூபாய ஸ்ரீ தன்வந்திரி ஸ்வரூபாய ஸ்ரீ ஸ்ரீ ஔஷ்டாய சக்ர நாராயணா நமஹ. மந்திரத்தின் பொருள்: சுதர்சன வாசுதேவ தன்வந்திரி என போற்றப்படும் கடவுளை வணங்குகிறோம். அவர் மரணம் இல்லாத வாழ்வு தரும் அமிர்த கலவசத்தை கையில் ஏந்தியவராக உள்ளார். அவர் அனைத்து நோய்கள், பயங்கள் ஆகியவற்றை அகற்றக் கூடியவர்.
மூன்று உலகங்களையும் காப்பவர் அவரே. ஆத்மாவை தூய்மையாக்கி குணப்படுத்தக்கூடியவர் அவரே. ஆயுர்வேதத்தின் கடவுளான அவரை வணங்குவோம். தன்வந்திரி பகவானுக்கு இந்தியாவின் பல பகுதிகளிலும் கோவில் உள்ளது. இவற்றில் பெரும்பாலான கோவில்கள் தென்னிந்தியாவிலேயே உள்ளன. இது தவிர மகாராஷ்டிரா, ஒடிசா, உத்தரப்பிரதேசம், நேபாளம் ஆகிய இடங்களிலும் தன்வந்திரி பகவானுக்கு கோவில்களும் சன்னதிகளும் உள்ளன. தன்வந்திரி பகவான் கோவில்கள் கேரள மாநிலத்தில் தேவாலக்காடு, ஆனக்கல், சேர்த்தாலா, கோட்டயம், கொச்சி உள்ளிட்ட பல இடங்களில் தன்வந்திரி ஆலயம் உள்ளது. இது தவிர தமிழகத்தில் வாலாஜாபேட்டை, கோவை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல இடங்களில் தன்வந்திரி பகவானுக்கு தனி கோவில் உள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் ஆலயத்தில் தன்வந்திரி பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. இங்கு சென்று வழிபட்டால் அனைத்து விதமான நோய்களும் நீங்கும். மிக பிரபலமான கோவில்கள் பலவற்றிலும் தன்வந்திரி பகவானுக்கு கோவில் உள்ளது.